வணக்கம். இன்று நம் வீடியோவில் திருவிளையாடல் புராணத்தின் முதல் கதையை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்திரன் தேவலோகத்தின் அதிபதி, மழையின் கடவுள். ஆனால் தற்பெருமை ஒருவருக்கு நல்லதல்ல, அதுவே ஒருவனை வீழ்த்திவிடும். இந்திரனின் கர்வம் எப்படி பெரிய பிரச்சனையை உருவாக்கியது? இறுதியில் சிவபெருமான் எப்படி இந்திரனை காப்பாற்றினார்? இதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வானம் மேகங்களால் மூடி கிடந்தது. மின்னல்கள் ஒளிர மழை வரத் தயாராக இருந்தது. அந்த நேரம் இந்திரன் தனது அரண்மனையில் தேவர்கள் முன்னே சிம்மாசனத்தின் மேல் பெருமிதத்துடன் அமர்ந்திருந்தான். அவனது அற்புதமான ஆடம்பரத்தை அனைவரும் ரசித்துக் கொண்டிருந்தனர். இந்திரனின் உள்ளத்தில் ஒரு எண்ணம் மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. நான் தான் எல்லாம், தேவலோகத்தின் ராஜா, என் விருப்பமின்றி இங்கே எதுவும் நடக்காது என்பதுதான் அது. அந்த நேரம் அரண்மனைக்கு வந்தார் ஒரு முக்கியமானவர். அவர்தான் தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் அறிவு அளிப்பவர், வழிகாட்டுபவர். ஆனால் அப்போது இந்திரன் தனது ஆடம்பரத்திலும் தேவ கன்னிகளின் அழகிலும் மூழ்கியிருந்தான். குரு வந்ததை கவனிக்காமலும் எதுவும் செய்யாமலும் இருந்தான். பிரகஸ்பதி அவனது கர்வத்தை உணர்ந்து கோபத்துடன் அங்கிருந்து சென்று விட்டார். தேவகுருவின் ஆசியின்றி இந்திரனின் சக்தி குறையத் தொடங்கியது. ஆடம்பரங்கள் மங்கின, செல்வச் செழிப்பு குறைந்தது. அதிர்ச்சி அடைந்த இந்திரன் தேவகுருவை தேட ஆரம்பித்தான். ஐராவதத்தில் ஏறி தேவர்களுடன் பிரகஸ்பதியை தேடினான். ஆனால் அவர் எங்கேயும் இல்லை. இப்போது இந்திரனுக்கு உண்மை புரிந்தது. தேவகுருவின் பார்வை இல்லாமல் அவன் வலுவற்றவன் ஆகிவிட்டான். ஆணவம் ஒருவருக்கு நன்மை செய்யாது என்பதை உணர்ந்து கொண்டான். இப்போது என்ன செய்யலாம்? தேவகுருவை திரும்ப கொண்டு வர பிரம்மாவை நாடினான். பிரம்மாவிடம் சென்று தனது தவறை ஒப்புக்கொண்டு தேவகுருவை மீட்டுத் தரும்படி வேண்டினான். ஆனால் பிரம்மா அதற்கு நேரடியாக சம்மதம் சொல்லவில்லை. பதிலாக ஒரு பரிகாரம் கூறினார். இந்திரா, நீ செய்தது மன்னிக்க முடியாத தவறு. உன் குருவை அவமதித்தாய். அதனால் அதற்கான தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டிய நிலை நிச்சயம் வரும். பிரகஸ்பதியை மீண்டும் தேடி கண்டுபிடிக்கும் வரை உனது தற்காலிக குருவாக யாரையேனும் தேர்வு செய். இந்திரன் அதிர்ச்சி அடைந்தான். தற்காலிக குரு வேண்டுமா? யாரை தேர்வு செய்வது? தேவகுருவைப் போல அறிவும் மந்திரங்களும் தெரிய வேண்டுமே. அப்போது பிரம்மா ஒருவரின் பெயரை கூறினார். அவர்தான் விஸ்வரூபன். அவன் துவட்டா என்பவரின் மகன். மூன்று தலைகளுடையவன். அசுர குலத்தில் பிறந்தவன். இந்திரன் இதை கேட்டு மேலும் அதிர்ந்தான். அசுர குலத்தில் பிறந்தவனை நமது குருவாக்கிக் கொள்ளலாமா என்ற சந்தேகம் தேவர்களிடையே எழுந்தது. ஆனால் பிரம்மா கூறியது, விஸ்வரூபன் அறிவாலும் மந்திர ஞானத்தாலும் மிகப்பெரியவர். இவனை குருவாக ஏற்றால் உனது பாக்கியம் திரும்பும். சற்று பயத்துடன், ஆனாலும் பிரம்மாவின் கட்டளையை மீற முடியாது என்பதால் இந்திரன் விருப்பமில்லாமல் விஸ்வரூபனை தனது தற்காலிக குருவாக ஏற்றுக்கொண்டான்.
விஸ்வரூபன் குருவாக ஆனவுடன் இந்திரன் ஒரு பெரிய யாகத்தை நடத்தலாம் என்று நினைத்தான். தேவர்கள் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக விஸ்வரூபனை அழைத்து யாகம் செய்ய சொன்னான். ஆனால் யாருக்கும் தெரியாமல் விஸ்வரூபன் உள்ளுக்குள் வேறு எண்ணம் வைத்திருந்தான். வாயினால் யாகத்தை தேவர்களின் நன்மைக்காக செய்தான். மனதினால் அசுரர்களும் நலமடைய வேண்டும் என்று நினைத்தான். இதற்கு பின்னே உள்ள உண்மை சில நாட்களில் இந்திரனுக்கு தெரிந்தது. இந்த யாகத்திலிருந்து அசுரர்களும் பலம் பெறப் போகிறார்களா? அவர்களின் நலனுக்காகவும் யாகம் நடந்திருக்கிறதா? ஒருவேளை இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் அசுரர்கள் வலுவடைந்து தேவர்களுக்கு எதிராக போராடுவார்கள். இந்திரன் கோபத்தில் சிந்திக்க முடியாமல் விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் சினக்கொதிப்புடன் வெட்டினான். விஸ்வரூபன் உயிரிழந்தவுடன் அவனது மூன்று தலைகளும் காடை, ஊர்க்குருவி, கிச்சிலி பறவைகளாக மாறின. இது செய்ததோடு முடிந்துவிடவில்லை. இந்திரன் ஒரு குருவை கொன்றதால் பிரம்ம கத்தி தோஷம் அவனை பிடித்துக் கொண்டது. இந்திரன் பிரம்மகத்தி தோஷத்தில் சிக்கிக் கொண்டான். அவன் ஒளி குறைந்து சக்தி இழந்து மெலிந்தான். தேவர்கள் அவனை காப்பாற்ற வழிகள் தேடினார்கள். அந்த தோஷத்தை குறைக்க மரங்களில் பிசினாக, மகளிர் உடலில் மாத விளக்காக, நீரில் நுரையாக, மண்ணில் உவராக அதை நான்கு பகுதிகளாக பிரித்தனர். இதனால் இந்திரன் தற்காலிகமாக தோஷத்திலிருந்து விடுபட்டான். ஆனால் இதன் விளைவுகள் இன்னும் தொடர்ந்தன. விஸ்வரூபன் இறந்த செய்தி அவன் தந்தை துவட்டாவை கொதிக்க வைத்தது. இந்திரன் என் மகனை கொன்றான், அவனை அழிக்க வேண்டும் என்று கூறி பழி தீர்க்க மகா வேள்வி ஒன்றை துவங்கினான். அந்த வேள்வியிலிருந்து ஒரு பயங்கர உருவம் தோன்றியது. அவன் உருவம் அச்சுறுத்தும் விதமாக இருந்தது. அவன் கண்கள் கொந்தளிப்பாக இருந்தன. அவன் உருவம் கருமையான மேகங்களைப் போல வலிமை வாய்ந்ததாக இருந்தது. துவட்டா அவனை பார்த்து, நீ இந்திரனை அழிக்க பிறந்தவன், சென்று அவனை முடித்துவிடு என்று ஆணையிட்டான். இவ்வசுரனுக்கு விருத்தாசுரன் என்று பெயர் வைத்தான். விருத்தாசுரன் வானத்தையே அதிர வைக்கும் சத்தத்துடன் இந்திரனின் அரண்மனையை நோக்கி புறப்பட்டான். தேவர்கள் பயந்து நிற்க இந்திரன் தன் வஜ்ராயுதத்தை ஏவினான். வஜ்ராயுதம் அசுரனை தாக்கியது. ஆனால் அவன் அதனை தன் கைகளால் தடுத்துவிட்டான். இதை பார்த்த இந்திரன் அதிர்ச்சியடைந்தான். இது எப்படி முடியும் என்று யோசிப்பதற்குள் விருத்தாசுரன் தன்னுடைய இரும்பு உலக்கையால் இந்திரனை பயங்கரமாக தாக்கினான். இந்த தாக்குதலால் இந்திரன் மயங்கி சரிந்தான். அப்போது வானம் அமைதியானது. தேவர்கள் பயத்தால் நடுங்கினர். மூர்ச்சை தெளிந்த இந்திரன் அவனை தோற்கடிக்க முடியாது என்பதை உணர்ந்து பிரம்மாவிடம் சரணடைந்தான். பிரம்மதேவனோ திருமாலிடம் சென்று உதவி கேட்கும்படி கூறிவிட்டார். இந்திரன் திருமாலிடம் சென்று உதவி கேட்கப் போகிறான். தேவர்கள் திருமாலின் சந்நிதியில் சரணடைந்து, ஓ இறைவா, விருதாசுரனை நாங்கள் தோற்கடிக்க தாங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டார்கள்.
திருமால் சிரித்தபடி, நீங்கள் பாற்கடலை கடைந்தபோது உங்கள் ஆயுதங்களை ததீசி முனிவரிடம் பாதுகாப்பாக வைக்கக் கொடுத்தீர்களே என்று நினைவுபடுத்தினார். இந்திரன், தேவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஆமாம், ஆனால் நாம் அவற்றை எவ்வாறு திரும்பப் பெறுவது என்று கேட்டனர். அப்போது திருமால் கூறினார், ததீசி முனிவர் உங்கள் ஆயுதங்களை திரவமாக்கி குடித்து தனது முதுகுத்தண்டில் சேகரித்து வைத்திருக்கிறார். அவரிடம் சென்று அவரது முதுகெலும்பை பெற்று அதிலிருந்து புதிய வஜ்ராயுதம் உருவாக்குங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். இந்த செய்தி கேட்ட தேவர்கள் ததீசி முனிவரை தேடி சென்றனர். ததீசி முனிவர் அழகிய குன்றின் மேல் தியானத்தில் அமர்ந்திருந்தார். தேவர்கள், முனிவரே, எங்களுக்கு உமது முதுகெலும்பு தேவை, அதை தந்து உதவ முடியுமா எனக் கேட்டனர். ததீசி முனிவர் அமைதியாக சிரித்தார். நான் இறைவனின் சேவைக்காக பிறந்தவன், என் உடல் தேவ காரியத்திற்காக பயனடைய வேண்டும் என நான் விரும்புகிறேன். அவர் யோக நிலையில் அமர்ந்து தன்னுடைய உடலை விட்டு சிவலோகம் சென்றார். அவரின் தியாகத்தால் இந்திரனுக்கு புதிய வஜ்ராயுதம் கிடைத்தது. இந்திரன் முனிவரின் முதுகெலும்பை பெற்றுக்கொண்டு தேவதச்சனை அணுகி, இந்த எலும்பினால் ஒரு வலிமை மிக்க வஜ்ராயுதம் உருவாக்க வேண்டும் என்றான். தேவதச்சன் தீயில் ஒளிரும் புது வஜ்ராயுதத்தை வடிவமைத்தார். அதன் ஒளி சூரியனைப் போல பிரகாசித்தது. இந்த வஜ்ராயுதம் விருத்தாசுரனை வீழ்த்தும் சக்தி கொண்டது. இந்திரன் அதை கையில் எடுத்தபோது அதன் சக்தியால் அவன் உற்சாகமடைந்தான். இப்பொழுது அவன் விருத்தாசுரனுடன் ஒரு கடைசி போருக்கு தயாராகிறான். இந்திரன் அதிக உற்சாகம் வந்தவனாய் தனது புதிய வஜ்ராயுதத்துடன் விருத்தாசுரனை எதிர்த்தான். ஆனால் வஜ்ராயுதத்தின் சக்தியை உணர்ந்த விருத்தாசுரன் போரிடாமல் கடலுக்குள் மறைந்து விட்டான். இந்திரன் அசுரனை காணாமல் திகைத்து, இப்போது என்ன செய்யலாம் என்று மீண்டும் பிரம்மாவிடம் சரணடைந்தான். பிரம்மா சிரித்தபடி, இந்திரா, அகத்தியரின் உதவியால் கடலை வற்றச் செய்து விருத்தாசுரனை வெளியேற்றலாம் என்று கூறினார். இந்திரன் அகத்தியரிடம் சென்று நடந்ததைச் சொன்னான். கருணைமிக்க அகத்தியர், தேவர்களுக்காக நான் உதவுவேன் என்று கூறி முழு கடல் நீரையும் உளுந்தளவாக்கி குடித்தார். அப்போது வெளியே வந்த விருத்தாசுரன் மேல் இந்திரன் வஜ்ராயுதத்தை வீசி அவனை அழித்தான். ஆனால் இப்போது மீண்டும் பிரம்மகத்தி தோஷம் இந்திரனை பிடித்துவிட்டது. அவன் மன அமைதி இழந்து ஒரு குளத்தில் இருந்த தாமரை தண்டினுள் ஒளிந்து கொண்டான். இந்திரனை காணாது தேவர்கள் பூலோகத்தில் யாகம் நடத்தி தகுதியான மன்னனை தேவேந்திரனாக தேர்வு செய்ய முடிவெடுத்தனர். நகுஷன் என்பவன் சிறந்த அரசன், அவனே புதிய தேவேந்திரன் ஆனான். நகுஷன் பதவியேற்ற பின் நான் தேவலோகத்தின் ராஜா தேவேந்திரன் என்று பெருமிதப்பட்டான். ஆனால் அவன் அகந்தையால் பேரழிவை வரவேற்கப் போகிறான்.
நகுஷன் தேவேந்திரன் ஆனவுடன் இந்திராணி சச்சிதேவியை தன்னுடைய துணையாக ஆக்க விரும்பினான். அவன் தேவர்களிடம் இந்திராணியை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். இதைக் கேட்ட சச்சிதேவி மனமுடைந்து, குரு பிரகஸ்பதியே, என்னை காப்பாற்றுங்கள் என்று துயரத்துடன் வேண்டினாள். பிரகஸ்பதி நகுஷனை நேரடியாக எதிர்க்க முடியாது. அதனால் சப்த ரிஷிகள் தூக்கிச் செல்லும் பல்லாக்கில் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறு என அறிவுறுத்தினார். நகுஷன் இந்த ஆட்சியை ஏற்றுக்கொண்டு, சப்த ரிஷிகள் என்னை சுமந்து செல்லட்டும் என்று கட்டளையிட்டான். முனிவர்கள் அவனுடைய பல்லாக்கை தூக்கிச் சென்றனர். ஆனால் தேவலோகத்தை நெருங்கும்போது நகுஷன் இந்திராணியை கண்டவுடன் அவளை அடையும் ஆசையால் வேகமாக செல்லுங்கள் என்று முனிவர்களை விரைவுபடுத்தினான். நகுஷனின் மனம் சச்சிதேவியை அடைய வேண்டும் என்பதிலேயே இருந்தது. ஆனால் முனிவர்கள் அமைதியாக பதில் அளித்தனர். நாங்கள் வழக்கமான வேகத்தில்தான் சென்று கொண்டிருக்கிறோம். நகுஷன் தன் ஆத்திரத்தால் சிந்திக்காமல், இதற்கு காரணம் இந்த குள்ளமான முனிவர்தான் என்று நினைத்தான். அவன் சமஸ்கிருதத்தில் சர்ப்ப சர்ப்ப என்று கூறி தன் கையில் இருந்த குச்சியால் முனிவரை அடித்தான். முனிவருக்கு கோபம் வந்தது. நகுஷன் அவனது மோகத்தால் தான் செய்த தவறை உணரவே இல்லை. முனிவர் தலையசைத்து தனது சக்தியை வெளிப்படுத்தி, நகுஷா, நீ சர்ப்ப சர்ப்ப என கூறியதால் இப்போது சர்ப்பமாகவே மாறி பூமியில் மலைப்பாம்பாக வீழ்வாய் என்று சாபமிட்டார். சாபத்தின் தாக்கத்தால் உடனே நகுஷன் ஒரு பெரிய மலைப்பாம்பாக பூமியில் விழுந்தான். இவ்வாறு நகுஷனின் அகந்தை அவனை அழித்தது. இந்திராணியின் மனம் அமைதியாகியது. பின்னர் தேவர்களும் சச்சிதேவியும் தங்களுடைய உண்மையான தேவேந்திரனை மீண்டும் தேடினர். அவர்கள் குரு பிரகஸ்பதியை நாடி, இந்திரனை மீண்டும் தேவேந்திரனாக கொண்டு வாருங்கள் என்று வேண்டினர். தேவர்களின் குருவான பிரகஸ்பதி கருணையுடன் தாமரை தண்டுக்குள் ஒளிந்திருந்த இந்திரனை அழைத்தார். இந்திரா, வெளியே வா. நீயே உண்மையான தேவேந்திரன். நீ பீதியடையாமல் நம்மோடு வா. பிரகஸ்பதியின் கருணைமிக்க குரல் கேட்டவுடன் இந்திரனின் மனம் தெளிந்தது. அவன் தாமரை தண்டிலிருந்து வெளியே வந்தான். ஆனால் இந்திரன் தன் தோஷத்திலிருந்து இன்னும் விடுபடவில்லை. இந்திரா, நீ பூலோகத்தில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் உன்னை பிடித்துள்ள பிரம்ம கத்தி தோஷம் நீங்கும் என்று பிரச்சனையிலிருந்து விடுபட பிரகஸ்பதி தீர்வை கூறினார். இந்திரன் பிரகஸ்பதியின் வழிகாட்டுதலை ஏற்று பூலோகத்தில் உள்ள ஒவ்வொரு சிவாலயமாகச் சென்று சிவனுக்கு பிரார்த்தனை செய்தான். அவ்வாறு அலைந்து திரியும் இந்திரன் மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய கடம்பவனத்தை அடைந்தான். அங்கு வந்தவுடனே இந்திரனின் மனமும் உடலும் புதுப்பொலிவு பெற்றன. அவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. இந்த அற்புதத்தை பார்த்த பிரகஸ்பதி, இந்திரா, இந்த இடத்தில் இறைவன் உள்ளதால் உனது தோஷம் நீங்கியது. அவரை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறினார். இந்திரன் உடனே தேவர்களுடன் சேர்ந்து அந்த இடத்தில் இறைவனை தேடினான். அவர்கள் அழகு பொருந்திய ஒரு திருத்தலத்தை கண்டனர். அங்கு சிவலிங்கம் மற்றும் தீர்த்தம் இருந்தது.
பிரகஸ்பதியின் அறிவுரையை பின்பற்றி இந்திரனும் தேவர்களும் சேர்ந்து கடம்பவன தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டனர். அப்போது இறைவனின் திருவருளால் அந்த தீர்த்தத்தில் பொற்தாமரைகள் மலரத் தொடங்கின. இந்திரன் அந்த பொற்தாமரை மலர்களைக் கொண்டு சிவபிரானை வழிபட்டான். இந்த மகிமையான தரிசனத்தை பெற்ற இந்திரன் அங்குள்ள இறைவனுக்கு கோவில் அமைக்க முடிவெடுத்தான். அவ்வாறு இந்திரன் அழகிய விமானத்துடன் கோவில் கட்டினான். 8 யானைகள், 32 சிங்கங்கள், 64 சிவகணங்கள் இவற்றால் அலங்கரிக்கப்பட்ட கோவில். இந்திரன் சிவனை வழிபட்டவுடன் சிவபெருமான் அவனுக்கு திருக்காட்சி தந்தார். இந்திரா, உன்னுடைய பிரம்ம கத்தி தோஷம் முற்றிலும் நீங்கிவிட்டது. இங்கு நீ வேண்டுவது யாது என்று சிவபெருமான் கேட்டார். இந்திரன் இறைவனை வணங்கி, இறைவனே, இங்கு இருந்து என்றும் உங்களை வழிபடும் பாக்கியம் எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டினான். இறைவன் கருணையுடன் புன்னகைத்து, இந்திரா, ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத பௌர்ணமியில் இங்கு வந்து வழிபடு. அந்த நாளில் இவ்வாலய வழிபாடு ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை அளிக்கும். இங்கு எம்மை வழிபடுவோர் உன்னைப் போலவே தங்களின் துன்பங்கள் நீங்கப் பெறுவர். நீ பல்லாண்டு இந்திர பதவியிலிருந்து இறுதியில் எம்மை அடைவாய் என்று அருளினார். இன்றைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மூலவருக்கு இந்திரன் அமைத்த விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்விடத்தின் தீர்த்தம் பொற்தாமரை குளம். அவ்விட இறைவன் சொக்கநாதர் சோமசுந்தரர். இந்திரனின் பக்தியும் சிவபெருமான் வழங்கிய அருளும் இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இந்திர விமானமாகவும் பொற்தாமரை குளமாகவும் புகழ் பெற்றிருக்கின்றன. இந்த பழமையான வரலாற்றை இன்னும் பலருக்கும் தெரிய செய்ய இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை பகிர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் தெரிய செய்யுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம Tamilpathumai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.